மக்களுக்கு இன்னைக்கு இருக்கக்கூடிய தலையாய பிரச்சனை அப்படின்னா தலைமுடி உதிர்றதாங்க. ஸோ இது வந்து டீனேஜில் இருக்கக்கூடிய பெண்கள்லேருந்து வயதானவர்கள் வரைக்குமே ஆண்களுக்குமே இந்த பிரச்சனை வந்து ரொம்ப அதிகமாக இருக்குன்னே சொல்லலாம். ஸோ இந்த தலைமுடி அப்படிங்கிறது அதனுடைய வளர்ச்சி எப்படி இருக்குங்கிறத தெரிஞ்சுக்கிட்டோம்னா எதனால் வந்து இது உதிருது, அதே மாதிரி என்னென்னலாம் வந்து நம்ம ஹோம் ரெமடிஸ் இதுக்கு ஃபாலோ பண்ணலாம் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஸோ நம்மளுடைய தலையில் இருக்கக்கூடிய முடி வந்து ஒரு நாலு ஸ்டேஜில் இருக்கும். அனாஜன் அப்படிங்கிற ஒரு ஃபேஸ் அப்படிங்கிறது அந்த முடி வந்து ஒவ்வொரு மாதம் வந்து ஒரு ரெண்டுலேருந்து மூணு இன்ச் வரைக்கும் வந்து வளரும். ஸோ இதை வந்து அனாஜன் ஃபேஸ், க்ரோத் ஃபேஸ்ன்னு நம்ம சொல்லுவோம். ஸோ இந்த ஸ்டேஜில் வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு ஐந்துலேருந்து ஏழு வருடம் வரைக்குமே நம்ம தலையில் வந்து அந்த முடி வந்து வளர்ந்துக்கிட்டே இருக்கும். ஸோ அதுக்கு அடுத்து வந்து கெட்டாஜன் அப்படிங்கிற ஒரு ஃபேஸ் வந்து இருக்கும். ஸோ அந்த அதுக்கு அடுத்த ஃபேஸ் வந்து டீலோஜன் அப்படிங்கிற ஒரு ஃபேஸ். அதாவது அந்த அனாஜன்கிறது க்ரோத் ஃபேஸு, டீலோஜன்கிறது வந்து ஒரு ரெஸ்ட் ஃபேஸு. ஸோ இது ரெண்டுத்துக்கும் இடையில இருக்கக்கூடிய ஒரு டிரான்சிஷன் பீரியட், ஒரு சின்ன ஒரு மாற்றம் நடக்கக்கூடிய ஒரு டைம் தான் வந்து கெட்டாஜன் அப்படிங்கிற ஒரு ஃபேஸு. இந்த டைமில் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய முடி வந்து அதிகமாகவும் வளராது, அதே சமயத்தில் வந்து வளராமலும் இருக்காது, ரொம்ப கம்மியாக வந்து வளர ஆரம்பிக்கும். ஸோ அடுத்த ஃபேஸ் பார்த்திங்கன்னா டீலோஜன் அப்படிங்கிற ஒரு ஃபேஸ். இந்த ஃபேஸில் வந்து ஒரு சிக்ஸ்லேருந்து செவன் மந்த்ஸ் வரைக்கும் நம்ம முடி வந்து இருக்கும். ஸோ இந்த டைமில் வந்து எந்த ஒரு வளர்ச்சியுமே வந்து இருக்காது, ஆனால் முடி வந்து உதிராது. ஸோ இந்த ஃபேஸை தொடர்ந்து எக்ஸோஜன் அப்படிங்கிற ஒரு ஃபேஸ் தான் வந்து ஒரு டூ டு த்ரீ வீக்ஸ் வந்து இருக்கக்கூடியது. ஸோ அந்த மாதிரி டைமில் தான் நம்மளுடைய முடி வந்து உதிர ஆரம்பிக்கும். ஸோ ஒவ்வொரு நாளும் நம்மளுடைய தலைமுடி வந்து ஒரு ஐம்பது முடி வரைக்கும் நமக்கு உதிருது அப்படின்னா அது வந்து நார்மலான ஒரு விஷயம். அதாவது அந்த எக்ஸோஜன் ஃபேஸில் இருக்கக்கூடிய முடி மட்டும் வந்து நமக்கு உதிர ஆரம்பிக்கும். ஸோ ஆனால் இதையும் தாண்டி ஒரு நூறு நூறு முடிக்கு மேலே வந்து நமக்கு உதிர ஆரம்பிக்குது அப்படின்னா வந்து நமக்கு ஏதோ ஒரு குறைபாடு இருக்குது அப்படிங்கிறது நிச்சயம். என்னென்னலாம் காரணங்கள் இருக்கலாம்? முதல் விஷயம் சத்து குறைபாடு. நம்மளுடைய முடி அப்படிங்கிறது வந்து புரோட்டீனும் இரும்பு சத்தும் சேர்ந்த ஒரு பகுதி தான். ஸோ நமக்கு தேவையான புரோட்டீன் நம்ம வந்து எடுத்துக்கல, இல்லை இரும்பு சத்து இருக்கக்கூடிய உணவுப் பொருட்களை வந்து நம்ம எடுத்துக்கல. ஸோ ஏதாவது வந்து நமக்கு உடலில் ப்ளீடிங் டிசார்டர்ஸ் ஏதாவது இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக நமக்கு முடி கொட்டுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி சிலருக்கு வந்து பார்த்திங்கன்னா டைஃபாய்டோ இல்லை வந்து மஞ்சள் காமாலையோ வந்திருந்து அப்படின்னா அந்த நோய் வந்த சமயத்தில் முடி கொட்டாது. அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா ஒரு மூன்றுலேருந்து ஆறு மாதம் வரைக்கும் அதிகப்படியான ஒரு முடி உதிர்தல் வந்து இருக்கும். ஸோ இதற்கு ரீசன் வந்து என்னென்னா அந்த காலகட்டத்தில் நமக்கு சத்து குறைபாடு, நீர்ச்சத்து குறைபாடெல்லாம் இருந்ததுனால அதனை தொடர்ந்து வந்து நம்ம உடம்புல, அதாவது நம்மளுடைய தலைப்பகுதியில் இருக்கக்கூடிய இந்த அனாஜன் ஃபேஸ் வந்து பாதிக்கப்படுறது தான் வந்து அதுக்கு அடுத்து வந்து தொடர்ந்து முடி முடி உதிர்வு இருக்கிறதுக்கு ஒரு முக்கியமான ஒரு காரணம். ஸோ அதனால் வந்து நல்ல சத்தான ஆகாரங்கள், புரோட்டீன் இருக்கக்கூடிய ஆகாரங்கள், அதே மாதிரி வந்து இரும்புச்சத்து இருக்கக்கூடிய கீரை, காய்கறிகள் இதெல்லாம் எடுத்துக்கிறது நல்லது. பொல்யூஷன் வந்து இருக்கும் பொழுது நம்ம தலைமுடியோட அந்த டெக்ஸ்சர் வந்து மாற ஆரம்பிச்சு ரொம்ப ரஃப்பாவோ இல்லை ட்ரையாவோ மாற ஆரம்பிக்கும் போது ஈஸியாக உடையக்கூடிய ஒரு தன்மை வந்து இருக்கும். ஸோ அந்த மாதிரி சமயங்களில் நம்ம வந்து பொல்யூஷன்லேருந்து கொஞ்சம் அவாய்ட் பண்ணிவிட்டு நம்ம தலைக்கு நல்லா வீட்டில் இருக்கும் பொழுதாவது நம்ம வந்து ஒரு ஆயில் வச்சுக்கிட்டோம் அப்படின்னா நம்ம தலை வந்து அந்த பொல்யூஷனால் பாதிக்கப்பட்டு ட்ரை ஆகாமல் உடஞ்சி போகாமல் நம்ம வந்து பாதுகாத்துக்கலாம்.
இன்னும் சிலருக்கு ஹார்மோன் சம்பந்தமான பிரச்சனைகள் வந்து இருக்கும். முக்கியமாக பிசிஓடினால பாதிக்கப்படக்கூடிய பெண்கள், அதே மாதிரி தைராய்டுனால பாதிக்கப்படக்கூடிய பெண்கள், சிலருக்கு அந்த ஹார்மோனல் இம்பேலன்ஸ் ஒரு தேர்ட்டி ஃபைவ் ஏஜுக்கு மேலே ஸ்டார்ட் ஆகும்பொழுது ஃபஸ்ட்டு சிம்டமாக இருக்கிறதே வந்து ஹேர் ஃபால் தான். ஸோ இது என்ன ரீசன் அப்படின்னா, நம்ம உடம்புல வந்து முக்கியமாக பெண்களோட உடம்புல ஆண் தன்மைக்கான ஹார்மோன்ஸோட அளவு அதிகமாகும்போது தலையோட முன்பகுதியில் வந்து தொடர்ந்து முடி கொட்டுதல் வந்து இருக்கும். இது வந்து அதாவது ஆண் ஹார்மோன்ஸ் வந்து உடம்புல அதிகரிக்கிறதுனால வரக்கூடிய ஆண்ட்ரோஜன் ஹேர் ஃபால் அப்படின்னு நம்ம வந்து சொல்வோம். ஸோ இந்த மாதிரி இருக்கிறவங்க உங்கள் ஹார்மோன்ஸை ரெகுலேட் பண்ணக்கூடிய விஷயங்களை வந்து ஃபாலோ பண்ணுறது, முக்கியமாக புதினா டீ வந்து நம்ம எடுத்துக்கலாம், அதிமதுரம் டீ வந்து எடுத்துக்கலாம். ஸோ எல்லாருமே வந்து ஹேர் ஃபாலை குறைக்கணும் அப்படின்னா நம்ம கருவேப்பிலை தேங்காய் சேர்ந்த ஜூஸ் மாதிரி வந்து எடுத்துக்கலாம். ஒரு பத்து கருவேப்பிலை ஒரு கைப்பிடி அளவு தேங்காய் துருவலோட சேர்த்து நல்லா அரைச்சிட்டு காலையில் வந்து நீங்கள் வெறும் வயிற்றுல இதை வடிகட்டி வந்து ஒரு டம்ளர் அளவுக்கு நீங்கள் குடிக்கலாம். ஸோ அந்த மாதிரி குடிக்கும்பொழுது உங்கள் உடலுக்கு தேவையான அந்த இரும்பு சத்தும் கிடைக்கும், புரோட்டீன் சத்தும் கிடைக்கும். அதே மாதிரி தேங்காய் அப்படிங்கிறது வந்து நம்ம உடம்புல வயதாகக்கூடிய தன்மையை வந்து குறைக்கும். அது மட்டும் இல்லாமல் உடலுக்கு வந்து ஒரு நெய்ப்பு தன்மையும் வந்து கொடுக்கறதுனால ஹேர் க்ரோத் வந்து நல்லா இன்க்ரீஸ் ஆகிறத வந்து நம்ம பார்க்கலாம். ஸோ அது மட்டும் இல்லாமல் பொல்யூஷனை வந்து குறைச்சிக்கிறது, நல்ல புரோட்டீனும் இரும்பு சத்தும் இருக்கக்கூடிய உணவுப் பொருட்களை வந்து எடுத்துக்கிறது. ஸோ ஏதாவது ஹார்மோனல் இம்பேலன்ஸ் மாதிரியான பிரச்சனைகள் இருந்ததுன்னா அதை வந்து அவாய்ட் பண்ணுறது, உடம்போட ஹீட் அதிகரிக்கக்கூடிய நபர்களுக்கும் முடி கொட்டுதல் அதிகமாக இருக்கலாம். ஸோ அந்த மாதிரி சமயங்களில் எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறத வந்து வழக்கப்படுத்திக்கிறது, இதெல்லாம் நம்ம வந்து ஃபாலோ பண்ணிட்டு கூடவே தாளம்பூ, அதே மாதிரி வந்து குமிழம், ஆற்று தும்மட்டி, ஆலம் விழுது, தாண்டிக்காய், அவுரி இதெல்லாம் சேர்ந்த கேசியாமிர்து கேப்சூல்ஸும் வந்து எடுத்துக்கலாம். ஸோ அந்த கேசியாமிர்து கேப்சூல்ஸ் வந்து உணவுக்கு அப்புறமா ரெண்டு ரெண்டு கேப்சூல்ஸ், எக்ஸ்டர்னலாக வந்து கேசியாமிர்து ஹேர் ஆயில். ஸோ இதையும் நம்ம வந்து பயன்படுத்தும் போது நம்மளுடைய ஹேர் க்ரோத் வந்து நல்லா இம்ப்ரூவ் ஆகிறத நம்ம பார்க்கலாம். உணவு முறைகளில் வந்து மாற்றம் கண்டிப்பாக அவசியம். அதே மாதிரி பொல்யூஷன்ஸை குறைச்சிக்கிறது, கூடவே ஹார்மோன் சம்மந்தமான பிரச்சனைகளையும் வந்து சரி செய்கிறது, அது கூட இந்த கேசியாமிர்து கேப்சூல்ஸும் எடுத்துக்கும் பொழுது உங்களுடைய ஹேர் க்ரோத் வந்து நல்லா இம்ப்ரூவ் ஆகிறத பார்க்கலாம்.
Shree Varma Ayurveda மருத்துவமனையின் சிறப்பு சிகிச்சைகள்: முதுகுத்தண்டில் ஏற்படும் சவ்வு விலகல், அழுத்தம், மூட்டுகளில் ஏற்படும் பல்வேறு பிரச்சினைகள், முதுகு தண்டுவட வலிகள், இரத்த நாணங்களில் ஏற்படும் varicose vein, sinus, asthma, psoriasis, தோல் நோய்கள், தைராய்டு, மாத விலக்கில் ஏற்படும் கோளாறுகள், கருப்பை கட்டி, சிறுநீரக கல், சிறுநீரக செயலிழப்பு, மூலம், பௌத்திரம் மற்றும் ஆட்டிசம் போன்ற அனைத்திற்கும் அறுவை சிகிச்சை இல்லாமலேயே பஞ்சகர்மா சிகிச்சை மூலம் ஆயுள் முழுவதும் ஆரோக்கியம் பெற்றிட Shree Varma Ayurveda மருத்துவமனையின் Wellness Guruji அவர்களை டிசம்பர் மாதம் ஐந்தாம் வாரம் இருபத்தி ஐந்தாம் தேதி திங்கட்கிழமை மதியம் பனிரெண்டு மணி முதல் இரவு ஒன்பது மணி வரை கோடம்பாக்கத்திலும், இருபத்தி ஆறாம் தேதி செவ்வாய்க்கிழமை காலை ஆறு மணி முதல் மதியம் பனிரெண்டு மணி வரை திருவள்ளூரிலும், இருபத்தி ஆறாம் தேதி செவ்வாய்க்கிழமை மதியம் ஒரு மணி முதல் இரவு ஏழு மணி வரை அம்பத்தூரிலும், இருபத்தி ஏழாம் தேதி புதன்கிழமை காலை ஏழு மணி முதல் மதியம் ஒரு மணி வரை கோடம்பாக்கத்திலும், இருபத்தி எட்டாம் தேதி வியாழக்கிழமை காலை ஆறு மணி முதல் மாலை ஆறு மணி வரை சேலத்திலும், இருபத்தி ஒன்பதாம் தேதி வெள்ளிக்கிழமை காலை ஏழு மணி முதல் மதியம் இரண்டு மணி வரை திருப்பூரிலும், முப்பதாம் தேதி சனிக்கிழமை காலை ஆறு மணி முதல் மாலை ஆறு மணி வரை கோயம்புத்தூரிலும், முப்பத்தி ஓராம் தேதி ஞாயிற்றுக்கிழமை காலை எட்டு மணி முதல் இரவு ஏழு மணி வரை கோடம்பாக்கத்திலும் சந்தித்து மருத்துவ ஆலோசனை பெற தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி எண்கள் பூஜ்ஜியம் நான்கு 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 ஆறு பூஜ்ஜியம் ஒன்பது நான்கு ஒன்பது பூஜ்ஜியம் பூஜ்ஜியம், ஒன்பது ஐந்து பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஒன்பது நான்கு ஆறு ஆறு மூன்று நான்கு, ஒன்பது ஐந்து பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஒன்பது நான்கு ஆறு ஆறு மூன்று ஐந்து. Shree Varma Ayurveda மருத்துவமனையின் சிறப்பு மருத்துவர்களிடம் தொலைபேசியில் மருத்துவ ஆலோசனை பெற்று மருந்துகளை தபாலில் பெறலாம். தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி எண் ஒன்பது ஐந்து பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஒன்பது நான்கு ஆறு ஆறு மூன்று எட்டு. தமிழகத்தின் தலை சிறந்த Ayurveda குழுமம் Shree Varma Ayurveda மருத்துவமனையில் பட்டப்படிப்பு முடித்த அனுபவமிக்க மருத்துவர்களை சந்தித்து முறையான மருத்துவ ஆலோசனை பெற்று நலம் பெற Kodambakkam doctor K Gowthaman, doctor Revathi, Manapakkam doctor Jayarooba, Ambattur doctor Soumya, Tiruvallur doctor Hemala, Vellore doctor Anish, Hosur doctor Sandhya, Salem doctor Saraswathi, Tiruppur doctor Malarvizhi, Tiruvannamalai doctor Susmitha Chandran, Villupuram doctor Divya, Coimbatore doctor Malathi, Trichy doctor Sharmila, Chidambaram doctor Surya, Kumbakonam doctor Mangaiyarkarasi, Thanjavur doctor Maria Christina, Madurai doctor Abeena Mobisha, Nagercoil doctor Jebashin, Bangalore doctor Amritha, Ulsoor doctor Shruti, Mumbai doctor Siddhanath Kadam, Vizag doctor Trinatha Rao, Hyderabad doctor Navaneeth அவர்களையும் சந்தித்து ஆயுள் முழுவதும் ஆரோக்கியத்துடன் வாழுங்கள்.